4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் திமுக கூட்டணிக்குள் நடந்து கொண்டிருப்பது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். என்னப்பா புதுசாக நடந்துருச்சு, ஒன்றும் இல்லையே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் சில விஷயங்கள் தற்போது எழ ஆரம்பித்திருக்கிறது. அவை என்ன என்பது குறித்து இன்றைக்கு பேசலாம். பாருங்கள், நிகழ்ச்சிக்குள்ள பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
அண்மையில் தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய திரு KS Azhagiri அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தார். அந்த பிரஸ் மீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கரும்பு சாரெல்லாம் எடுத்துக்கிறாங்க, எங்களை சக்கை தான் எங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். அதோடைய உட்பொருள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஆட்சியிலும் அதிகாரத்திலும் எங்களுக்கு பங்கை கொடுங்கள் அப்படிங்கிறத அவர் கேட்குறார். அது மட்டும் இல்லாமல் அண்மையில் ஜூனியர் விகடன் பத்திரிகையில் காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் கொடுத்திருக்கக்கூடிய பேட்டி, இதற்கு முன்பாகவே கார்த்திக் சிதம்பரம் எம்பி அவர்கள் பேசிய பேச்சுகள், பிரவீன் சக்கரவர்த்தி அண்மையில் பேசக்கூடிய பேச்சு, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான டெவலப்மெண்ட்ஸாக இருக்குது. ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, திமுக காங்கிரஸ் கட்சிக்கு தேவை என்றால் காங்கிரஸ் கட்சியும் திமுகவுக்கு தேவை. ரெண்டு பேருமே வந்து மியூச்சுவலி கமிட்டட் தான். அதே போல தான் விசிகாவும். நான் விசிகாவுக்கு பின்னாடி வரேன். காங்கிரஸ் கட்சி பல்லாண்டு காலமாக மாறி மாறி கூட்டணியில் இருக்கிறாங்களே தவிர ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அனுபவிக்கலை, அதிகாரத்தை சுவைக்கலை. அவங்க இவ்வளவு ஆண்டுகள் ஆயிருச்சு. அப்போ அவங்க விரும்புகிறாங்க அல்லது விருப்பம் தெரிவிக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப யதார்த்தமான கருத்து. செல்வ பெருந்தகை வச்சு பேச மாட்டாங்க, ஏன்னா அவர் ரொம்ப லாயலாக இருக்கிறாரு மு க ஸ்டாலினுக்கு அப்படிங்கிறதுனால அவரை வச்சு பேச வைக்காம இவரை வச்சு பேச வைக்கிறாங்க. இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இது காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்களின் கருத்தாக கேட்டால் தொண்டர்களின் கருத்தாகத்தான் இருக்கிறது. அவர்கள் அதை விரும்புகிறார்கள். பல பேட்டிகளை திருச்சி வேலுச்சாமி ஏதாவது வலியுறுத்தி பேசியிருக்கிறாங்க. ஆட்சி அதிகாரத்தில் பங்குனா என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணி பேசியிருக்காரு. அப்போ தொண்டர்கள் மனநிலையும் அப்படிதான் இருக்குது. அப்போது திமுகவுக்கும் காங்கிரஸுக்கும் இடையில பேச்சுவார்த்தை நடந்துச்சு அப்படின்னா சீட்டு பேரத்தையும் கூட்டுவாங்க, இந்த டிமாண்டையும் வைக்க போகிறாங்க அப்படிங்கிறது கிளியராக தெரிஞ்சிருச்சு.
இன்னொரு பக்கம் இந்த கருத்தை மற்ற கட்சிகள் ஆதரிக்கிறாங்களா, வரவேற்கிறாங்களா, அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அந்த கட்சிகள் எல்லாருமே குறிப்பாக விசிகா அதை ஆதரிக்கிறாங்க. ஆமாங்க, சரியான கருத்து என்னென்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறதா கேட்குறாங்க. இது ஒரு ஆரோக்கியமான விவாதம் தானே அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க, வலியுறுத்துறாங்க. குறிப்பாக கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் திரு வன்னியரசு அவர்கள் இதை ஆதரித்து தான் பேசியிருக்கிறாரு. அதில் ஒன்றும் தப்பு இல்லையே அப்படின்னு தான் சொல்கிறாரு. அப்போ ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படிங்கிற ஒரு கோரிக்கை தற்போது மீண்டும் வெடிக்கவோ எழவோ துவங்கியிருக்கிறது திமுக கூட்டணிக்கு உள்ள. இப்போ காரணம் என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா, திமுக தொடர்ச்சியாக பாஜக அதிமுக கூட இருக்கிறதுனால வேற வழியிலே இவங்க நம்ம கூட தான் இருக்க போகிறாங்க அப்படிங்கிறதுனால தொடர்ச்சியாக அதை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பட் ஒரு பக்கம் விஜய் வந்துட்டாரு. அந்த விஜயினுடைய பிரச்சாரம், அவர் கட்சியினுடைய போக்கு அதெல்லாம் வந்து பார்த்தா தமக்கு சாதகமாகத்தான் இருக்கிறது. ஆன்டி பிஜேபி, ஆன்டி டிஎம்கே, அவ்வளோதான். அங்கே போய் சேர்ந்தால் என்ன பண்ண முடியும் இவங்களால அப்படின்னு காங்கிரஸ் எண்ணினால் திமுக என்ன பண்ணும்? இப்போ காங்கிரஸ் எண்ணுமான்னு கேட்டிங்கன்னா அது சந்தேகம் தான். ஏன்னா மேலே ரொம்ப ஜெல்லாக இருக்கிறாங்க, கீழே அதை வந்து மாற்ற முடியாது அப்படிங்கிறதுனால அவங்க ரொம்ப சாஃப்டாக இருக்கிறாங்க. பட் காங்கிரஸோட கோரிக்கை அப்படிங்கிறது வலிமையடைந்து கொண்டே போனால் திமுகவால் சமாளிக்க முடியுமா? கூடவே விசிகாவும் சேர்ந்து கொண்டால் திமுகவால் நிற்க முடியுமா? ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் கூட்டணி இல்லாமல் திமுகவால் வெல்லவே முடியாது அப்படிங்கிறதான் கால யதார்த்தம் இன்னைக்கு இருக்கு. திமுகவால் இவங்க ரெண்டு பேரும் இல்லாமல் ஜெயிக்கவே முடியாது. அப்போ அவங்க ரெண்டு பேரோட கோரிக்கையை திமுக செவி மடுக்குமா, செவி மடுக்காது? அப்படி செவி மடுக்கவில்லை என்றால் இது கூட்டணியோட ரிஃப்டை நோக்கி நகர்ந்தா என்ன பண்ணுவாங்க? அப்போ அந்த பிரச்சனை ஒன்றை வந்து இப்போது திமுக சந்திக்க துவங்கி இருக்கிறது. ஏற்கனவே இருந்த ஒரு பிரச்சனை நடுவில் அமைதியாச்சு, இப்போ மீண்டும் எழ துவங்கி இருக்கிறது. ஏன்னா விஜய் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் காங்கிரஸுக்கு இருக்கு, விசிகாவுக்கும் விஜய் மேலே ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கு. அப்போ இந்த மாதிரியான சூழலை இவங்க ரெண்டு பேரும் பயன்படுத்துனாங்கன்னா திமுகவுக்கு ஒரு பயங்கரமான ஒரு அடி இருக்கும். இந்த மாதிரி பிரியும் போது ஈஸியாக அதிமுக பாஜகவுக்கு ஒரு எட்ஜ் இருக்கும். அவங்களே கூட அடுத்ததாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். ஏன்னா இந்த பக்கம் வந்து ஃபுல்லாக உடையுது உங்களுக்கு. அப்போ அதை காங்கிரஸ் விசிகா விரும்புமான்னு கேட்டால் விரும்பாது. ஆனால் நெருக்கடியை கொடுப்பாங்க, நெருக்கடியை கண்டிப்பாக கொடுப்பாங்க திமுகவுக்கு. போன முறை வாங்கின விட போன முறை வாங்கினதை விட இந்த முறை அதிகமாக சீட்டுகளை வாங்கியாக வேண்டிய கட்டாயத்தில் விசிகாவும் இருக்கிறது, காங்கிரஸும் இருக்கிறது. ஆனால் திமுக கொடுக்குற இடத்துல இருக்காங்க கேட்டால் கொடுக்குற இடத்துல இல்லை. அப்போ அவங்க என்ன பண்ண போகிறாங்க, எப்படி சமாளிக்க போகிறாங்க? எங்களுக்கு எதுவுமே முக்கியம் இல்லைங்க, எங்களுக்கு வந்து திமுக ஜெயிக்கிறதாங்க முக்கியம்னா நீங்கள் சீட்டுகளே வாங்க தேவையில்லை. ஆனால் அந்த மாதிரி நிலைமையில இன்றைக்கி விசிகாவும் இல்லை, காங்கிரஸ் இல்லை, ரெண்டு பேரோட தொண்டர்களும் ரொம்ப ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்காங்க. எங்களுக்கு பதவி வந்தாகணும். பதவினா அவங்க வந்து பதவி வெறி பிடிச்சி அலையலை, இவ்வளோ நாள் நம்ம உழைச்சிருக்கிறோம், அந்த உழைப்புக்கேற்ற ஒரு அங்கீகாரம் கிடைக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. நீங்கள் இந்த பதவி வெறும் அவமானப்படுத்தவே கூடாது, உழைப்புக்கான அங்கீகாரத்தை கொடுங்கன்னு கேட்குறாங்க. அந்த அங்கீகாரத்தை விசிகா தலைவர் திருமாவளவன் கொடுத்தே ஆகணும். அதற்கு திமுக உதவி பண்ணியே ஆகணும். பண்ணுவாங்களா அப்படிங்கிறதா இப்போ கேள்வி.
அதே போல தான் காங்கிரஸ் கட்சியும். அது 1000 தான் பண்ணையார் கட்சி, அந்த கட்சி இந்த கட்சின்னு சொன்னாலும் ரூட் லெவலில் கை சின்னத்துக்கு ஓட்டு இருக்குது. குறிப்பாக சிறுபான்மையினுடைய வாக்கு அப்படிங்கிறது பாஜக எதிர்ப்புனால மட்டும் இல்லை, காங்கிரஸ் எங்கே இருக்கோ அங்கே சிறுபான்மையினர் வாக்கு இருக்கும். இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் காங்கிரஸை தான் பாதுகாவலர்களாக பார்க்குறாங்க. அப்போ அந்த காங்கிரஸ் கட்சி உங்களோட இருப்பதால் உங்களுக்கு இலவசமாக ஓட்டுகள் கிடைக்கிறது. அப்போ அதற்காக நீங்கள் என்ன பண்ணுறீங்க? கூடுதல் சீட்டையும் கொடுக்கணும், ஆட்சி அதிகாரத்தில் பங்கையும் கொடுக்கணும் கேட்குறாங்க. அப்போ இந்த கோரிக்கை வலுத்து கொண்டே போவது அப்படிங்கிறது திமுக கூட்டணிக்கு ஒரு ஆபத்து. நிச்சயமாக எப்படி சமாளிக்க போகிறாங்க திமுகங்கிறது தெரியல இப்போ. அதனால தான் அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்களாம் விஜயை பற்றி பெருசாக திட்டுறதே கிடையாது, அட்டாக் பண்ணுறதே கிடையாது, ரொம்ப பேசவே மாட்டாங்க. ஏன்னா என்றைக்கா இருந்தாலும் ஒரு யூஸாக வர அவங்க நினைக்கிறாங்க. அப்போது அந்த மாதிரி தான் இதையும் வந்து பார்க்க முடிகிறது. காங்கிரஸ் கட்சியின் கோரிக்கையும் விசிகாவின் கோரிக்கையும் இடது கையால் புறந்தள்ள முடியாது திமுகவால். அப்போ திமுக என்ன பண்ண போகிறாங்க? திமுகவோட நோக்கம் என்னவாக இருக்க போகிறது? இதெல்லாம் வந்து பலவிதமான கேள்வியாகத்தான் பார்க்கப்படுகிறது. மேலும் இது தொடர்ச்சியாக பாஜக அதிமுகவுக்குள்ள என்ன நடந்தாலும் பேசிக்கிட்டு இருக்கிற ஊடகங்களுக்கு இது கண்ணுக்கு தெரியாதான்னு கேட்குறார் எடப்பாடி பழனிசாமி. அதிமுககாரன் கேட்குறாங்க, ஏங்க நாங்கள் எங்கள் கூட்டத்தில் 2 பேர் தான் இருக்கிறோம், அடுத்த வர சில பேர் வருவாங்க நாங்கள் காத்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்கள் கூட்டணியில் நடைபெறக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் செவிமடுக்கக்கூடிய ஊடகங்கள் இதை குறித்து ஏன் பேச மறுக்கிறாங்கன்னு கேட்குறாங்க. ஏன்னா இப்போது KS அழகிரினுடைய குரலும் விசிகாவின் குரலும் சாதாரண குரல்கள் அல்ல. திமுகவில் கூட்டணி இருக்கக்கூடிய மிகப்பெரிய 2 கட்சிகள், அவங்களுடைய குரல் இது. அப்போ அதற்கு திமுகவோட பதில் தேவையான ஒன்று தானே. இப்போ காங்கிரஸ் விசிகாவும் தேவையான முடிவு எடுக்க முடியுமா? திமுகவால் முடியவே முடியாது. ஏன்னா அவங்க 2 பேரும் தான் முக்கியமான தூண்கள் காங்கிரஸ் கூட்டணிக்கே. அப்போ என்ன பண்ண போகிறாங்க? இந்த உரசல் விரிசலை நோக்கி நகருமா அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி. என்னதான் 1000 விஷயங்கள் பேசினாலும் திமுகவில் குடும்ப உறுப்பினருடைய கை ஓங்கி இருக்கிறதன் காரணமாக இதற்கெல்லாம் வாய்ப்பு இருக்குமாங்கிறதே பெரிய கேள்விக்குறியாக இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏன் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்தாங்க, முதலமைச்சருக்கு பேனர் வைக்கிறாங்க, கட் அவுட் வைக்கிறாங்க, ஓகே. அம்மையார் துர்கா ஸ்டாலினுக்கும் பேனர் கட் அவுட் வைக்கிறாங்க, ஆள் உயர பேனர் வைக்கிறாங்க. அப்போது ஃபேமிலியோட பாலிடிக்ஸோட நேரடியான தலையீடு இன் பாலிடிக்ஸ் வந்து வந்திருக்குது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க முடிகிறது. அப்போ அதற்கு இவர்களிடம் பதில் கிடைக்குமா, உங்களால் தீர்வை வாங்கி பெற முடியுமாங்கிறது தெரியல. ஏன்னா போன வாட்டி மாதிரி இந்த முறையும் அவங்க அடங்கி போகணுங்கிற அவசியமே கூட இடதுசாரிகளுக்கோ கம்யூனிஸ்ட் விசிகாவுக்கோ காங்கிரஸுக்கோ இல்லை. அப்போ என்ன பண்ண போகிறாங்க? 2024 வேறு 26 வேறுங்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. இப்போ இவங்க என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இப்போ இந்த கூட்டணிக்குள் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தடுமாற்றங்கள், இந்த பேச்சுவார்த்தைகள் விரிசலை நோக்கி நகராமல் காப்பாற்றுவாரா மு க ஸ்டாலின் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். திமுக கூட்டணிக்குள் ஏற்பட்டக்கூடிய இந்த குழப்பங்கள் குறித்து உங்கள் எண்ணங்களை கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். மற்றொரு தலைப்பு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.